ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்றைய தினத்திற்கு சிவராத்திரியை முன்னிட்டு இருப்பதனால் சிவபெருமானுடைய எத்தனையோ வகை பக்தர்களை எப்பொழுதுமே அவர் சோதித்து கொண்டேதான் இருப்பார். சோதித்துதான் அவர்களிடம் எப்படி ஒரு வகையான பக்திகள் எப்படி செயல்படுகிறது என்று அறிந்து அதில் ஒரு இன்பத்தை காணக்கூடியவர் தான் சிவபெருமான். ஆனால் அயராத துன்பத்தையும் துடைத்து மக்களுக்கு எப்பொழுதுமே நன்மை தரக்கூடிய பகவானாக எம்பெருமான் நமச்சிவாயம் எந்த தருணத்திலும் ஆட்கொண்டுதான் வருவார். என்னப்பன் நமச்சிவாயம் எந்த தருணத்திலையும் எப்படியெல்லாம் ஒரு பக்தர்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பக்தியை தெரிந்து கொள்வதற்கென்று அவர் ஒவ்வொரு பக்தர்களை எப்படியெல்லாம் சோதித்து அவர்களுடைய பக்தியை அவர் செய்தார். இதன் மூலயமாக ஒரு சிறு பதிவு நாயன்மார்களின் பற்றி. ஒரு சிறுத்தொண்ட நாயனார் என்று ஒருவர் இருந்தார். அவர் அளவு கடந்த பக்தி, எம்பெருமான் மேல சிவபெருமான் மேல அளவு கடந்த பக்தி. ஒரு சிவனடியாருக்கு தினமும் உணவளித்து விட்டுதான் அவர் உணவை அவர் உட்கொள்வார். அப்படி இருக்கும் தருணத்தில் ஒரு முறை அன்றைய தினத்திற்கு யாரும் வரவே இல்லை. மத்தியான நேரம் கடந்துடுச்சு, என்னடா சாப்பாட்டு வேலை கடந்துடுச்சு, இன்னும் ஒரு சிவனடியார் வரவே இல்லையே அப்படின்னு ஏக்கத்தோட அவர் மனைவியோட கையில் இருக்கும் குழந்தையோட அவர் காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு மிக அதாவது கம்பீரமான தோற்றத்துடன் கையில் சூலாயத்தை கொண்டு மண்டையோடு மாலை தரித்து கொண்டு வருகிறார் ஒரு சிவனாண்டி. அவரை கண்ட உடனே, சுவாமி என் இல்லத்திற்கு வந்து எனக்கு புண்ணியத்தை தேடி தந்தீங்களே, நீங்க வாங்க சுவாமி, என் வீட்டுல நீங்க உணவு அருந்தணும் அப்படின்னும் பொழுது அந்த சிவன் அங்க வந்தக்கூடிய சிவபக்தனாக இருக்கக்கூடியவர் நகைத்தார். நகைத்து, எதற்கு சாமி சிரிக்கிறீங்க, எங்க வீட்டுக்கு வந்து நீங்க ஒரு வேளை சாப்பிட்டு போனீங்கன்னா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவர் என்ன பதில் கொடுக்குறாருன்னா, நான் வந்து 6 மாசத்துக்கு ஒரு முறை தான் நான் சாப்பிடுவேன். அந்த 6 மாசம் வருஷத்துல 6 மாசத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு வருஷத்தில் 2 முறை மட்டும்தான் நான் உணவு உட்கொள்வேன். அப்படிப்பட்ட நான் இன்னைய தினத்திற்கு தான் அந்த 6 மாசம் கடந்து வந்திருக்கு கரெக்டா. இந்த நேரத்துல நீ வந்து என்னை கூப்பிடுற, நான் சாப்பிட்றேன். ஆனா சாப்பிட்றதா இருந்தா நான் என்ன சாப்பிடுவேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே, என்ன சுவாமி வேணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு வடை பாயாசத்தோட நான் சாப்பாடு செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே, இல்லை இல்லை, எனக்கு வடை பாயாசத்தோடலாம் சாப்பாடு கிடையாது. நான் மனிதனுடைய அதாவது 5 வயதாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தையுடைய இறைச்சியை எனக்கு சமைச்சு போட்டாதான் எனக்கு பிடிக்கும். அதாவது அவர் என்ன கேட்கிறாரு, ஒரு குழந்தையுடைய இறைச்சியை சமைத்து எனக்கு போட்டாதான் எனக்கு பிடிக்கும், அது 5 வயசு குழந்தையுடைய உணவு அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே இவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் திகைக்கிறாரு. பிறகு ஒண்ணுமே அவர் சொல்லாத, சரிங்க சுவாமி நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிட, நான் 1 மணி நேரத்துல உணவு தயார் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு என்ன செய்யறாரு, அங்கிருந்து நேரா வராரு, வீட்டுக்குள்ள வராரு, மனைவியை கூப்பிடுறாரு. நம்ம குழந்தை 5 வயசு குழந்தைய கூட்டிட்டு வான்றாரு.
5 வயசு குழந்தைய அந்த அம்மா கூட்டிட்டு வராங்க. தலை பாகத்தை நீ பிடிச்சிக்கோ, கால் பாகத்தை நான் பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து வெட்டினார் குழந்தைய. கொன்று அந்த குழந்தையுடைய கறியை சமைச்சு வச்சுட்டாரு. வச்சதுக்கப்புறம், சுவாமி நான் போய் நீங்கள் நீராடிட்டு வந்துட்டீங்களா, வாங்க சுவாமி சாப்பிட. ஆ சரி நான் வந்துட்டேன், நீயும் உட்காரு அப்படின்றாரு. ஏ இல்லை சுவாமி நீங்கள் சாப்பிடுங்க. இல்லை நீயும் உட்காரு, என் கூட வந்து உணவு சாப்பிடணும்னா நீயும் சேர்ந்து தான் சாப்பிடணும் அப்படின்றாரு. சரின்னு அவரும் உட்காந்துடுறாரு. அவர் உட்கார்றாரு. அந்த அம்மாவுக்கு கண்ணில் தண்ணி வருது. இருந்தாலும் அதை அடக்கிக்கிட்டு வந்த சுவாமிக்கு நம்ம உணவு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உணவு எல்லாம் தயார் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாரு. வச்சதுக்கு அப்புறம் பரிமாறவும் செஞ்சுட்டாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் உங்க இந்த வீட்டில் வேற யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே என் பையன் தான், நானு என் மனைவி என் பையன் இருக்கான். அந்த பையனை போய் கூப்பிட்டுட்டு வா போ, அவனை என் கூட உட்காந்து சாப்பிட்டோம். இவங்களுக்கு எப்படி சொல்ல முடியும், தான் பிள்ளையுடைய கறியை தான் செஞ்சேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால சொல்லாம என்ன பண்றாங்க, வெளியில வந்து சிவா, அந்த பையனுடைய பேரு சிவானந்தன். சிவானந்தா சிவானந்தா சிவானந்தான் 3 முறை கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே குழந்தை ஓடி வருது. ஓடி வந்த உடனே கட்டி அணைச்சிக்கிறார். உள்ள வந்து பார்த்தா அந்த இடத்துல சிவபெருமான் மறைந்து அங்க ஒரு ஜோதி தான் தெரிஞ்சுது. அந்த ஜோதி மட்டும் அசீர குரலுடன் சொல்லுது, எந்த காரணத்தை கொண்டு எனக்கு வந்து பக்தர்களை சோதிப்பது மிகவும் பிடிக்கும், ஆனா அந்த சோதனையை வெல்லக்கூடியவர்கள் மட்டும்தான் என்னுடைய அடியரால் சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அனைத்து ஆசீர்வாதமும் பண்ணி அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள் காலம் இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்கார் சிவபெருமான். இதுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம், எவ்வகையாக இருந்தாலும் கூட தெய்வம் நம்மளை சோதித்தாலும் ஒரு பொழுதும் கைவிடாது என்றதுக்கு இந்த சிறுத்தொண்ட நாயனாருடைய கதை இன்றைய தினத்திற்கு, அதுவும் மகா சிவராத்திரி அன்றைக்கு நான் பதிவுபடுத்தியதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுபோல் மக்கள்கள் அனைவருமே பக்தி கொண்டு இறைவன் சோதனை செய்கிறான்னு வணங்காம இருந்துடாதீங்க, இன்னும் வணங்கி கொண்டே இருங்க, அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.